அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்ச் மாதம் valarpirai panchami தினத்தன்று thengai deepam ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் தேங்காய் தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் உங்களுக்கு பஞ்சம் தீரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. பண தடை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வழிபாடு. varahi அன்னைக்கு panchami வழிபாடு. இந்த panchami தினத்தன்று யாரெல்லாம் varahi அன்னை வழிபாடு செய்கிறீர்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய தொந்தரவு, நிறைய கடன்கள், நிறைய கவலைப்படுபவர்கள் அனைவருமே இந்த panchami தினத்தை தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. மாதம் இருமுறை தான் வரும், நமக்கு தினமும் கிடையாது. மாதம் இருமுறை. அது நீங்கள் மாதம் ஒரு முறையாவது நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். அது ஒன்று நீங்கள் வளர்ப்பிறையாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது தேய்பிறையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு நாள் அன்றாவது நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், varahi அன்னை பார்வை உங்கள் மீது படும். அப்படி படும்போது என்ன நமக்கு லாபம் அப்படின்னா, தாய் நம்மக்கிட்டே இருக்கிற பிரச்சனைகள் வரவிடாமல் நம்மளை பாதுகாப்பாக வைத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நமக்கு துணையாக இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து பல பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தாய் தான் இந்த varahi அன்னை. இந்த varahi அன்னை வழிபாடு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பானது. நிறைய பக்தர்கள் varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் இருக்கின்றார்கள். அவங்க வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பங்கள் கிடைத்திருக்கின்றது, வராத பணம் வந்திருக்கின்றது, கஷ்டங்கள் தீர்ந்திருக்கிறது. இந்த மற்ற பிரச்சனைகள், அதாவது இந்த செய்வினை இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து அவங்க காப்பாற்றியிருக்காங்க varahi அன்னை. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த தாய். கலியுக தெய்வம் அப்படிங்கிறது சொல்லப்படுகின்றது. இந்த தெய்வத்தை அவர்களுக்கு உரியமான இந்த panchami தினத்தன்று நம்மளால் முடிந்த அளவிற்கு, மிக பிரம்மாண்டமாக இல்லாட்டாலும் முடிந்த அளவிற்கு, அதாவது நீங்கள் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு தாய் இதில் எழுந்தருள செய்து எனக்கு அருள் புரியுங்கன்னு கேட்டாலே போதும். ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒன்றில் நீங்கள் ஏற்றி வைத்தாலே போதும், தாய் நிற்பாங்க. அப்படிப்பட்ட அன்பான தாய்க்கு நீங்கள் இந்த panchami தினத்தன்று பூஜை செய்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். thengai deepam நிறைய பேர் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறாங்க. thengai deepam பல மாற்றங்களை கொடுக்கின்றது. தீராத வியாதியும் தீராத கடனும் தீராத பிரச்சனையும் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய இந்த அற்புதமான வழிபாடு தான் இந்த thengai deepam. இந்த thengai deepam valarpirai panchamiயில் ஏற்றலாமானா தாராளமாக ஏற்றலாம். எதற்கு அப்படின்னா வராகினிக்கு உரிய தீபமானது thengai deepam. இந்த thengai deepam ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. அதுவும் உங்களுக்கு பக்கத்தில் varahi அன்னை ஆலயம் இருக்குது அப்படின்னா panchami தினத்தன்று மாலை நேரம் கட்டாயமாக போயிட்டு வாங்க. ஏன்னா மிகவும் சிறப்பானது. ஒரு மாலை ஒரு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு 5:30க்கு ஒரு 5 மணிக்கு போனால் போதும். அங்கே பூஜை செய்வாங்க பார்த்தீங்களா, அதில் கலந்துக்கோங்க. அபிஷேகத்திற்கு பொருள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க.
அபிஷேகங்கிறது நிறைய பொருட்கள் வைத்து செய்வாங்க. உங்களால் என்ன முடியுதோ, பால் முடியுதா பால் வாங்கி கொடுங்க. அது பசுமாட்டு பால் கிடைச்சதுன்னா வாங்கி கொடுங்க. இந்த பாக்கெட் பால்லாம் வாங்கி கொடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. கிடைக்காத பட்சத்தில் உங்களுடைய ஆலயத்தில் வந்து பாக்கெட் பால் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா நிறைய கோவிலில் வந்து பாக்கெட் பால் அலௌடே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பசுமாடு பால் கிடைச்சது அப்படின்னு வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. தயிர் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் மிக மிக சிறப்பானது மஞ்சள். ஏன்னா varahi அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் வைத்து வழிபாடு செய்கிற ஒவ்வொரு வழிபாடுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, தடங்களாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து வரன் வந்து ஓகேவா ஆயிடுச்சுன்னா மற்ற ஏதாவது பிரச்சனையால் வந்து திருமணம் வந்து நின்றுது. அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே மஞ்சள் வழிபாடு செய்யணும். அதாவது varahi அன்னைக்கு வந்து விரலி மஞ்சள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். ஏன்னா மஞ்சள் வந்து மிகவும் சிறப்பானது varahi அன்னை வழிபாட்டிற்கு. இந்த மஞ்சள் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. சந்தனம், அப்புறம் வந்து பன்னீர். உங்களால் என்ன முடியுதோ மாதம் மாதம் ஒரு பொருளாவது வாங்கி கொடுங்க. செவ்வரளி மலர்கள் வாங்கி கொடுங்க, மல்லிகை பூக்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ, எதுவுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது. உங்களுடைய வசதிக்கு ஏற்றபோல் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து மனதார உண்மையான அன்பால் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதுதான் varahi அன்னைக்கு தேவை. நீங்கள் அன்பால் செய்கின்ற ஒவ்வொன்றுமே ஒரு ரூபாய்க்கு ஒன்று வாங்கி கொடுத்தா கூட தாய் மனதார ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா அதுதான் அவங்க விரும்புவாங்க, அன்பைத்தான் அவங்க விரும்புவாங்களே தவிர நீங்கள் வந்து உண்மையான பக்தியால் போயிட்டு அவங்கள மனசார வழிபாடு செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். thengai deepam கோவில்லையும் ஏற்றலாமான தாராளமாக ஏற்றலாம், வீட்டில் ஏற்றலாமான தாராளமாக ஏற்றலாம். வளர்பிறை பஞ்சமியிலும் ஏற்றலாம், தேய்பிறை panchami தினத்தன்றும் நம் தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, வாழை இலையில் நம்ம பச்சரிசி பரப்பி தேங்காவை வந்து ஒரு தேங்காவை இரண்டாக கட் பண்ணிக்கோங்க. 2 மூடியாக இருக்கும். அதில் நல்லா மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் குங்குமம் 5 5 பொட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது நெய், இது மூன்றும் ஊற்றுவது மிக சிறப்பானது. தேங்காய் தீபத்திற்கு தேங்காய் எண்ணெயால் நீங்கள் தீபம் ஏற்றும்போது உங்களுடைய கடன் சுமை வந்து தீரும். அதிகப்படியான கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் அனைவருமே thengai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நீங்கள் நினைப்பது போல் கிடைக்கும். தேங்காய் தீபத்தில் வந்து நம்ம வந்து கடனுக்காக ஒரு பொருளை சேர்ப்போம். மிளகு போட்டு நம்ம தீபம் ஏற்றி வைப்போம். ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஒவ்வொரு பொருள் சேர்த்து ஏற்றி வைக்கும்போது அதனோட பலன் வந்து சிறப்பாக இருக்கும். கடனுக்கு ஒரு பொருள் சேர்க்க வேண்டும், வருமானத்திற்கு ஒரு பொருள் சேர்க்க வேண்டும். உறவு சேர்வதற்காக, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்காக நம்ம வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் ஒரு சில பொருட்கள் வைத்து. அதை பற்றி நான் ஒரு தனி பதிவாக கொடுத்திருந்தேன்.
இப்போது வளர்பிறை panchami தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா பண வரவுக்காக நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் தேய்பிறை பஞ்சமிலே நான் வந்து thengai deepam ஏற்றுவேன், கடனுக்காக ஏற்றுவேன். இந்த வளர்பிறை பஞ்சமியில் நான் thengai deepam ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். இரண்டுமே மிகவும் சிறப்பானதான். இந்த வளர்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் thengai deepam ஏற்றும்போது எந்த பொருட்கள் சேர்த்து ஏற்ற வேண்டும் அப்படின்னா நீங்கள் thengai deepam ஏற்றிட்டு 5 5 கல்கண்டு எடுத்துக்கோங்க, 10 கல்கண்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மூடியிலும் 5 கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த கல்கண்டு தீபம் எதற்காக அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பஞ்சத்தை போக்கி லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு தான் அந்த கல்கண்டு. அந்த கல்கண்டு வந்து நமக்கு நல்ல ஒரு பணவரவு கொடுக்கும், சுக்கிரனை நமக்கு வந்து பலப்படுத்தும் நல்ல ஒரு அற்புதமான வழிபாடு இந்த வழிபாடு. உங்களுக்கு கடன் இருக்கா, இந்த தீபத்தை போடுங்க, கடன் பிரச்சனை தீரும், பண வரவை அதிகரிக்கும், பண தடை நீங்கும். நிறைய பேருக்கு வந்து பணத்தடை அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய உறவுக்குள்ளேயே சரி, வெளியிலிருந்தும் சரி, யாராவது பணம் தருவதாக சொல்லிட்டு தராமல் இருப்பாங்க. இந்த மாதிரி தடைகள் நிறையா இருக்கும்போது இந்த தீபம் ஏற்றும்போது பணத்தடை நீங்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. thengai deepam ஏற்றினால் அகல் விளக்கு நம்ம சேர்த்து ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். வீட்டில் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம், நம்மளுடைய வசதிக்கேற்ப. thengai deepam ஏற்றிட்டு தனியாக ஒரு 5 அகல் விளக்கு ஏற்றலாமா? ஏற்றலாம். குத்து விளக்கு 2 பக்கம் ஏற்றலாமா? ஏற்றலாம். காமாட்சி அம்மன் ஏற்றலாம். மற்ற குபேர விளக்கு, மற்ற குலதெய்வத்திற்காக நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிறது நிறைய விளக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏற்றலாம். இந்த இத்தனை தீபம் தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கணக்கில். வீட்டில் வந்து தீபம் ஏற்ற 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 நமக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். விளக்கு ஏற்றி வைக்கும் வீடு வீணாகாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா கடவுளுங்கிறது ஒரு ஜோதி ரூபம்தான். நம்ம வந்து ஜோதி நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வீடு வந்து பிரகாசமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவான அதிர்வலைகள் நமக்கு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து நெகட்டிவ் எண்ணம் நிறையா வரும். எல்லாருக்குமே காமனாக மனிதர் அப்படின்னாலே நமக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் தான் நிறைய வரும். ஏதாவது ஒன்று பக்கத்தில் வந்து ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய மனசில் நமக்கும் அது நடந்துருமோ அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இது வந்து பொதுவானதான். அந்த எண்ணங்கள் நமக்கு வராமல் இருப்பதற்காக தான் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கணும், கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் கடவுளை வந்து நம்ம உண்மையாக நேசித்து வழிபாடு செய்யும்போது அவங்க எப்போதுமே நம்ம கூட இருப்பாங்க. அவங்களுடைய சக்தி நம்மளை பார்த்திங்கன்னா சிறப்பாக வாழ வைக்கும். thengai deepam ஏற்றி வைத்து நான் கொடுக்குற மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 9 முறை, 108 முறை, 27 முறை இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து நீங்கள் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் இந்த மந்திரங்கள் மட்டும் நீங்கள் உச்சரிக்கலாம். நீங்கள் சொல்லி varahi மனதார நீங்கள் அன்போடு வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்குன்னு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கோ அல்லது கிழங்கு வகைகளோ பழங்கள், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து அன்போடு வழிபாடு செய்யுங்க.
varahi அன்னை அருள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய இல்லத்திற்கும் கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருக்குமே நல்ல மாற்றத்தை varahi அன்னை கொடுப்பாங்க. varahi அன்னை அருள் எல்லோருக்குமே கிடைக்கும். மார்ச் மாதம் வளர்பிறை panchami தினம் என்றைக்கு வருகின்றது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பதிவு வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். அந்த பதிவை நான் எண்டே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. march valarpirai panchami வந்து வியாழக்கிழமை என்று வருகிறது. 14ஆம் தேதி பங்குனி 1ஆம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை தான். பூக்கள் வந்து வியாழக்கிழமை வருவதனால் மஞ்சள் அதிகமாக பயன்படுத்துங்க, மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், varahiயின் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.